இது வந்து கொஞ்சம் கடியான வேலை தான். நூறு பேரில் வந்து ஒரு தொண்ணூறு பேருக்கு இந்த வேலை பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்னா, அவங்க வந்து அந்த வேலையை கம்ஃபர்டபுளாக ஆக்கிக்கல அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். சொல்லப்போனால் நான் க்ளீனிங்க்குன்னே கொஞ்சம் ஒரு பட்ஜெட் வந்து ஒதுக்குவேன். என்னோடய மந்த்லி க்ராசரியில் நம்ம க்ராசரிக்கு எந்த அளவுக்கு ஒதுக்குறோமோ அதில் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து இந்த மாதிரி க்ளீனிங் டூல்ஸு, க்ளீனிங் லிக்விட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் வந்து ஒரு அர்பன் க்ளீனிங்கோட கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட் வந்து வரவே வராது. பட் நம்ம வீட்டோட க்ளீனிங்கை நம்மளே பண்ண மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும், அந்த வேலை கஷ்டமாகவும் இருக்காது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வால்க்கு ஒரு ப்ரஷ் வச்சுப்பேன், அதுக்கப்புறமா வாஷ் பேஷனுக்கு வந்து ஒன்று வச்சுப்பேன், ஃப்ளோருக்கு ஒன்று வச்சுப்பேன், கிளாசெட், இந்த மாதிரி தனித்தனியான க்ளீனிங் டூல்ஸ் வந்து வச்சுப்பேன். அதே மாதிரி லிக்விடும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபர்ட் போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு தகுந்த மாதிரி சில க்ளீனிங் லிக்விட்ஸ்லாம் வந்து இப்போ மார்க்கெட்டில் நிறைய கிடைக்குது. அந்த மாதிரி லிக்விட்ஸ்லாம் வந்து வாங்கிப்பேன். எப்போதுமே ஆசிட் வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஒரு இடத்த வந்து க்ளீன் பண்ணேன்னா அதில் எந்த இடத்த என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேனோ அதெல்லாம் திரும்ப வந்து அதை அரேஞ்ச் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து நான் க்ளீன் பண்ண போவேன். அதே மாதிரி ஃப்ளோர் க்ளீனிங்க்கான ப்ரெஷர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாங் ப்ரெஷ்ஷாக வந்து நான் வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு வந்து பேக் பெயின் இஷ்யூ இருக்கிறதுனால என்னோட கம்ஃபர்டபுளுக்கும் என்னோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து வச்சுப்பேன். இந்த க்ளீனிங்கை வந்து நான் monthly, weekly and daily basis அப்படின்னு சொல்லி வச்சுப்பேன். இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறது டீப் க்ளீனிங். அதனால தான் ஸ்டூலு, அந்த பக்கெட் அது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் என்னோட ஹைட்டுக்கு தகுந்த அளவுக்கு வால் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட்டு நான் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெய்லி பேசிஸில் என்னோடய ஆக்டிவிட்டியில் இருக்கிறது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி வாங்குவோம், ஆனால் அதை மெயின்டைன் பண்ணவே மாட்டோம். இதுக்கு வந்து நான் அப்படியே க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா கவலையை விட்டுருங்க. அதுக்குன்னு ஒரு லிக்விட் இருக்குது, அதை ஸ்ப்ரே பண்ணி இந்த மாதிரி நல்லா சூடு பறக்க துணியை வச்சு நம்ம தொடச்சோம் அப்படின்னாலே அதில் இருக்கிற உப்பு கரையெல்லாம் வந்து போயிடும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா குளிச்சுட்டு டெய்லியுமே இந்த மாதிரி ஒரு டவல் வந்து எப்போதுமே என்னோட அந்த ஹேங்கரில் வந்து ஹேங் ஆகிட்டே தான் இருக்கும். குளிச்சு முடிச்ச உடனே அதில் தண்ணி சொட்டு சொட்டாக இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி வாட்டர் மார்க்காக மாறும். அதை அப்படியே தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி லிக்விட்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ண தேவை கிடையாது. அதை வந்து என்னோட டெய்லி ரொட்டீனில் வந்து வச்சுப்பேன். வாஷ் மிஷின் க்ளீன் பண்ணுறது, ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது, கிளாசெட் க்ளீன் பண்ணுறது, இதை வந்து every Friday or every Saturday எனக்கு வந்து எப்போ வீக்லி ஒன் டே கண்டிப்பாக வந்து சொல்லப்போனால் ஒரு டென் டேஸ் வரைக்கும் கேப் வந்து எடுக்க மாட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து முடிச்சுப்பேன். நான் மந்த்லி ஒன்ஸ் பண்ணுறதுல தான் கம்ப்ளீட்டாக அந்த வால் க்ளீனிங்கு, அதுக்கப்புறமா அந்த சோப் ட்ரே க்ளீனிங்லாம் வந்து பண்ணுவேன். இது ஒரு லாங் வீடியோவாகவுமே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த அந்த வீடியோ வேணால் நான் உங்களுக்கு வந்து ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன். ப்ராடக்ட்டோட லிங்க்லாம் வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். என்னோட சேனல் பேர் இருக்கும்ல, அதுக்கும் மேலே வந்து வியூ ப்ராடக்ட் வந்து டிஸ்பிளே ஆகும். நான் யாரையுமே நீங்கள் ஆன்லைனில் தான் போய் வாங்கணும், கடையில் போய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை. வாங்க முடியாதவங்க அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வந்து உங்களால் வெளில போய் வாங்க முடியும் அப்படின்னா தாராளமாக கடையில் போய் வாங்குங்க. எப்போதுமே ஒரு பொருளை பார்த்து வாங்குறது பெஸ்ட்டு.